ஆண்டவரே, ஒரு அடி எங்களுக்கு எடுத்து வைக்க முடியாத அந்த நேரத்தில் அப்பா, எத்தனையோ எங்கள் சூழ்நிலைகள் எங்கள் வாழ்க்கையில் வந்துச்சு அப்பா. எத்தனையோ கஷ்டங்கள் வந்தது அப்பா, எத்தனையோ இன்னல்கள் வந்துச்சு அப்பா. நாங்கள் வெளியில் சொல்ல முடியாத எத்தனையோ போராட்டங்கள் அப்பா. ஆண்டவரே, பவுல் சொன்னது போல ஆண்டவரே அப்பா, உள்ளே பயங்களும் வெளியே போராட்டங்களும் வந்தது ராஜா. இதுக்கு மேலே என்ன செய்வது என்று ஆண்டவரே எங்களுக்கு தெரியாத சூழ்நிலையில எங்களுடைய அடிகளை உறுதிப்படுத்தினவர் நீங்க ராஜா. ஆண்டவரே, இதுக்கு மேலே என்னால் ஒரு அடியோட எடுத்து வைக்க முடியலன்னு ஆண்டவரே சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுடைய அடிகளை நீங்கள் ஆண்டவரை உறுதிப்படுத்துவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாள் அந்த அடிகளை நீங்கள் உறுதிப்படுத்தி அவர்கள் கண்மலையின் மேல் உச்சிக்கு நீங்கள் அழைத்து செல்வதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா.